இந்த பிரசன்னத்தை கொண்டு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு பிரசன்னத்தை கொண்டு இப்போது உதாரணத்துக்கு நம்ம ஜோலி பிரசன்னத்தை பற்றி நம்ம பேசலாம். இந்த ஜோலி பிரசன்னத்தை கொண்டு என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய பூர்வீக கர்மா என்ன, சுபகர்மாவா அசுப கர்மாவா, எந்த மாதிரியான கர்மாவை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம், எதை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரு மனிதனுக்கு நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. நல்ல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடியதெல்லாம் நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு பாதகமான விஷயங்கள் எல்லாம் நமக்கு கெட்டதாக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அவ்வளோதான். இங்கே நல்லது கெட்டது அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் நமக்கு சாதகமான விஷயங்களா நமக்கு பாதகமான விஷயங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ கெட்ட கர்மா என்ன பண்ணும்? தீய கர்மான்னு சொல்லலாம், கெட்ட கர்மா, இப்படி நிறைய வார்த்தைகளால் சொல்லலாம். இது என்ன பண்ணும்? நமக்கு பிடிக்காத விஷயங்களை நம்மளையும் செய்ய வைக்கும், நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் செய்ய வைக்கும். இது நமக்கு அந்த புற சூழ்நிலையை நமக்கு பிடிக்காத மாதிரி ஒரு கிரியேட் பண்ணும். ஸோ சுபகர்மானா என்ன அப்படின்னா, நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நான் செய்யக்கூடிய நல்லது, என்னுடைய சந்தோஷம், நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், அதில் ஒரு சந்தோஷம் இருக்குதுன்னா அது சுபகர்மா. ஸோ இவ்வளோ தான், சின்ன வேரியேஷன் தான். அதில் நம்ம சந்தோஷமாக இருக்கோமா இல்லது அந்த துக்கத்தை அனுபவிக்கிறோமா, இதுதான் நம்ம வந்து கர்மா அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். நம்ம ஒரே வார்த்தையில் கர்மா அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இது சுபமா அசுபமா? சரி, அப்போ அசுபம்னா சுபம்னா நம்ம பெருசாக அதை பற்றி எடுத்து ஓகே அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் அசுபம்னா எங்கேருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எதனால் வந்துச்சு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக ஆராய்வோம். ஸோ இது எங்கேருந்து வந்தது, எதனால் வந்தது, ஸோ இதனுடைய மூல காரணம் என்ன? எப்பவுமே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு மூல காரணம் உண்டு இல்லையா? ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அஸ்திவாரம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தீய கர்மா நடக்குது அப்படின்னா இது எங்கே, இதனுடைய ஆணி வேர் எங்கே அப்படின்றத முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோலி பிரசன்னம் பயன்படுகிறது. இந்த ஜோலி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கடலில் கிடைக்கக்கூடிய இந்த சங்கு வகையை சார்ந்த அந்த சோழிகளை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். 108 சோழிகளை கொண்டு நம்ம வந்து இந்த பிரசன்ன முறையை பார்க்குறோம். இந்த பிரசன்ன முறை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, இதனுடைய ஆசிரியர் அப்படின்னா பிரசன்ன அனுஷ்டான பத்ததி அப்படின்றவர் தான் இந்த பிரசன்ன முறையை தொகுத்து நமக்காக கொடுத்துருக்கிறார். அதாவது முறையாக அந்த வேதத்திலிருந்து எடுத்து நமக்காக தொகுத்து கொடுத்துருக்கக்கூடியவர் பிரசன்ன அனுஷ்டான பத்ததி அப்படின்ற ஒரு நூல். அந்த நூலினுடைய பெயரே அவரு. ஸோ இங்கேருந்து கிடைச்ச விஷயங்களை நம்ம எடுத்து நம்மளுடைய நம்மளுடைய ஆராய்ச்சிகளில் இன்னும் கிடைச்ச நிறைய புதிய விஷயங்களையும் நம்ம சேர்த்து நம்ம இதை வகுப்பாகவும் நம்ம எடுத்து நம்மளுடைய ஜோதிடர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இருக்கக்கூடிய, அதாவது ஜோதிட உலகில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிடர்களும் பிரசன்ன ஜோதிடராக வலம் வர வேண்டும். ஸோ பிரசன்னத்தை கற்றுக்கொண்டு அனைத்து மக்களுக்கும் ஒரு நல்ல சேவை புரிய வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம இந்த பிரசன்ன வகுப்புகளையும் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரசன்ன முறைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த சோழி பிரசன்னம் தான் ஒருவருடைய கர்மாவை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு பயன்படுகிற பிரசன்னம்.